Om Sairam. என் அன்பு குழந்தையே, கஷ்டங்களை பார்த்து நாம் என்ன நினைக்கக்கூடாதுன்னா, கஷ்டங்களே நிரந்தரம்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கை கஷ்டத்தாலேயே நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கக்கூடாது. உன்னுடைய நல்லதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்களையும் இந்த கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிறார்னு நீ நினைக்கணும். வாழ்க்கையில் சுகத்தை ஏற்றுக்கிற உன்னால் துக்கத்தை ஏற்றுக்கிட முடிய மாட்டேங்குது. உண்மைதானே? எப்போ சுகம் வருதோ அதை தொடர்ந்து துக்கம் வரத்தான் செய்யும். அதை மட்டும் யாராலும் மாற்றவே முடியாது. உண்மைதானே தங்கமே? ஆம் தங்கமே, சுகத்தை மட்டுமே அனுபவிக்கிற மக்களுக்கு அது எங்கே பறிபோயிடுமோ என்ற பயம். வெற்றியை மட்டுமே பார்த்தவனுக்கு எங்கே தோத்து போய்விடுமோ என்ற பயம். கேள்வியை கேட்டு பழகினவனுக்கு பதில் சொல்வதற்கே பயம். பலசாலிக்கு எதிரியை கண்டு பயம். இருளிலே வாழ்ந்தவனுக்கு அவன் நிழலை பார்த்தாலே பயம். வாழணும்னு ஆசைப்படுகிறவனுக்கோ சாவை கண்டு பயம். பார்த்தாயா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இந்த மாதிரி பயங்கள் எவ்வளவோ இருக்கு. இது எதுவும் நிரந்தரமில்லைன்னு உணர்ந்து வாழ்கிறவனுக்குத்தான் பயமே இருக்காது. செல்வமே, ஏன் பயப்படுகிறாய்? வெற்றி செய்தியோடு உன்னிடம் வந்துள்ளேன் தங்கமே, வெற்றி செய்தியோடு வந்துள்ளேன். உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. நான் சொல்வதை அலட்சியப்படுத்தாமல் மட்டும் கேள். ஒரு செடிக்கு தேவை என்னன்னு தெரிஞ்சு நீ தண்ணி ஊற்றுவாய் தானே? அது ஓங்கி வளர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக அதுக்கு தேவையான உரங்களை போட்டு கொண்டு வந்து தானே போடுவாய். அந்த செடிக்கு தேவையான சூரிய ஒளியை கொடுக்கிறாய் தானே? அது நல்லா வளருன்றதுக்காக எல்லா தேவைகளையும் எதிலும் குறையில்லாமல் செய்வாய் தானே? ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததும் நீ வளர்த்த அந்த செடி எல்லா சூழலையும் எதிர்கொள்கிற அளவுக்கு அதை சுதந்திரத்தோடு நீ விட்டு விடுவதுதான் நல்லது. நீ அதை பொத்தி பொத்தி வளர்த்தேன்னா இந்த செடி என்றைக்குமே மரமாக வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தேவைக்கு அதிகமாக நீ கொடுக்கிற எதுவுமே அந்த செடிக்கு கடைசி வரைக்கும் போய் சேராது தங்கமே, செல்வமே. எந்த நேரத்தில் நீ எங்கே இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ முழு நம்பிக்கையோடு இரு, முழு பக்தியோடு இரு. உன்னையும் முழுதாக நம்பு, என்னையும் முழுதாக நம்பு. அப்போதான் உன்கிட்ட நான் இருப்பேங்கிறதை தெளிவாக புரிந்து கொள்வாய்.
தங்கங்களே, உங்கள் எல்லோருக்கும் ஒரே விஷயம் பிடிக்கும்ன்ற அவசியமே இல்லை. இதில் நீ தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, எந்த விஷயத்தை நீ செய்கிறதாக இருந்தாலும் அதில் உன் மனசு முழுமையாக பதிஞ்சுக்கிடணும். அப்போத்தான் அது நல்லா வரும். இதை மட்டும் நீ தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்க. ஏன் உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன சாயி சொல்லுங்கள் என்று தானே கேட்கிறாய். உன்னோட மனோபலம், மன வலிமையைத்தான் சொல்கிறேன். நான் சொன்ன அந்த மன வலிமை உனக்குள் இருக்கா சொல்லு. சாயி, நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் சமாளிப்பேன் சாயப்பா என்று சொல்கிறதா உன் மனம்? நிச்சயமாக சொன்னால் நான் இருக்கிறேன் என்பதை நம்புவாய். நான் நடக்கச் செய்யும் அற்புதத்தை நீ பார்ப்பாய். செல்வமே, பொதுவாக எல்லோரும் பிறக்கும்போது கிட்டத்தட்ட எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள். பெருசா விஷயம் ஒன்றும் ஏற்படவே செய்யாது. எங்கே வித்தியாசம் வரும்னு கேட்டேன்னா, நீ வளர்க்கப்படுற இடத்தை பொறுத்து தான், நீ கற்றுக்கக்கூடிய கல்வியை பொறுத்து தான். இதில் ஒருத்தரை நல்லவர்னு இன்னொருத்தரை கெட்டவர்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி பிரித்து பாகுபாடு பார்ப்பதற்கு நல்ல விஷயமா சொல்லு பார்க்கலாம். என் செல்வமே, ஒரே ஒரு உருளைக்கிழங்கை மட்டும் கையில் எடுத்துக்கோயேன். இதை இப்போ உன் வயல்ல இருந்து எடுத்துக்கிட்டு வருவாய். இந்த கிழங்கு எவ்வளவு கனமாக இருக்கு என்று யோசித்துப்பார். இதை தண்ணியிலே போட்டு வேக வைக்கும் போது என்ன ஆகும் பார், அப்படியே வெந்து போய்விடும். இப்போ இது எவ்வளவு மென்மையாக இருக்கிறது. யோசி தங்கமே, எந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்கிறதை கிழங்கை பொறுத்து தானே அமையும். நீ வைக்கிற தண்ணியோட நிலை பொறுத்துன்னு தான் இருக்குன்னு சொல்ல வர்றேன். எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்க்கையில் நடந்துக்கிடவே ஆரம்பிப்பான். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை தான் ஒருத்தனோட வாழ்க்கையே நிர்ணயிக்குது. அதை வச்சு எதுவும் சொல்லிட முடியாது. எல்லாத்தையும் விசாரித்து பார்க்கணும். மனசில் நம்பிக்கை இருந்தால் பெரிய மலையை கூட அந்த இடத்திலிருந்து அசைத்து விட முடியும். ஆனால் எல்லாமே மனசு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உன் எண்ணம் சரியாக இருந்ததுன்னா உனக்கு நடக்கிற எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, இதையே பார்த்துக்கிட்டு நீ வாழ்ந்தால் என்ன ஆகும்? அப்படி பார்க்கக்கூடாது. அதை விட்டுட்டு கிடைச்சிருக்கிற இந்த அழகான வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ.
அடுத்த பிறவியில் உனக்கு இப்படி ஒரு மனித வாழ்க்கை கிடைக்குமா இல்லையா எதுவும் சொல்ல முடியாது. அதனால் கிடைச்சிருக்கிற இந்த அற்புதமான வாழ்க்கையை அடுத்தவங்க கூட சேர்ந்து அன்போடு உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டேனா எவ்வளவு அழகாக இருக்கும். குறைகள் குறைகள் யார்கிட்ட தான் குறைகள் இல்லை. ஒருத்தரோட குறையை இன்னொருத்தரோட நிறைகள் நிச்சயமாக சரி பண்ணணும். தன்னை திருத்திக்க முயற்சி பண்ணணும். இன்னொருத்தன் எப்படி வேணும்னு இருந்துட்டு போகட்டும், உனக்கு என்ன போச்சு? கெட்டவனாக கூட இருக்கட்டும், உனக்கென்ன? அவன் படப்போகிறான் அவனோட அதனோட விளைவுகளை. இதனால் இன்னொருத்தரை குறை சொல்கிறதை மறந்து விடு. மற்றவங்களை பற்றி யோசிச்சேன்னா மன உளைச்சல் தான் வரும். வேண்டாமே அது. தங்கமே, அன்பை நீ வெளியே தேடினா கிடைக்கவே கிடைக்காது. அது உசத்தியானது. அந்த விலை உயர்ந்த அன்பு உன்னிட்டையே இருக்கு, உன்னிட்டையே இருக்கு. அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு நீதான் மறந்து விடுகிறாய். அதை போட்டுக்கிட்ட அன்புங்கிற மணியால் உன் வாழ்க்கையை எப்போதும் ஆனந்தமாக வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு அதை நீ உதாசீனப்படுத்தினேன்னா அது உன்னை விட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். இதில் விசித்திரமான விஷயம் என்னென்னா, இதில் மட்டும் உனக்கு யாராலையும் உதவி செய்யணும்னு நினச்சாலும் முடியவே முடியாது. அந்த அன்பை நீ பரிசாகவும் கொடுக்க முடியாது, இலவசமாகவும் கொடுக்கக்கூடாது. எந்த வேலையும் செய்யாமல் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுகிறார்கள். ஆனால் முடிவில் என்ன ஆகுது? அவர்களுக்கு நடந்த பிரச்சனையை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு நாளில் புகழை அடையணும்னு நினச்சா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. எந்த விஷயம் உன்கிட்ட வேகமாக வருதோ அது வந்த வேகத்தில் உன்னை விட்டுட்டு போய்விடும். செல்வமே, வாழ்க்கையை விட பெரிய வழிகாட்டி வேறு எதுவும் இல்லை. வாழ்க்கையை விட உனக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களும் யாரும் இல்லை. எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்கி வருகிறது. ஆனால் எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிந்து விடுகிறது. வயதுக்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்கவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை இந்த வாழ்க்கை உண்மைதானே. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இதுவும் கடந்து போகும். ஆம் தங்கமே, என்னுடைய அறிவுரையை முழுதும் கேட்டாய்தானே? நிச்சயமாக வெற்றி செய்தியை உன் செவியில் சேர்க்கச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.